இல் து பிரான்ஸ் பகுதியில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து வழங்கிய பாரிய கடத்தல் கும்பல் ஒன்றை பிரெஞ்சு அதிகாரிகள் முறியடித்துள்ளனர். பாரிஸ் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் நீண்ட காலமாக இயங்கி வந்த வலையமைப்பை சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது முறைப்படி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த கும்பலின் முக்கிய மூளையாக செயற்பட்டவர் அல்ஜீரியாவை சேர்ந்த 61 வயதுடைய மதனி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் அல்ஜீரியாவில் முன்னாள் போலீஸ் அதிகாரியாக பணியாற்றியவர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவரது பின்னணி மற்றும் அதிகார அனுபவத்தை பயன்படுத்தி பிரான்சில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு வதிவிட உரிமைகளை பெற்றுத்தர போலி ஆவணங்களை இவர் ஒருங்கிணைத்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இந்த வலையமைப்பு மிகவும் திட்டமிட்ட முறையில் இயங்கியுள்ளது. வாடிக்கையாளர்களை தேடுவது, போலி ஆவணங்களை அச்சிடுவது மற்றும் பணப்பரிமாற்றங்களை கையாளுவது என ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தனித்தனி பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. பெரும்பாலும் வட ஆப்பிரிக்க குடியேறிகளே இவர்களது பிரதான வாடிக்கையாளராக இருந்துள்ளனர். சட்டவிரோத குடியேற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து கடந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. தொலைபேசி ஒட்டுக்கேட்பு மற்றும் ரகசிய கண்காணிப்புகள் மூலம் இந்த கும்பல் பிரான்சின் வதிவிட விதிமுறைகளை மீறுவதற்காக எவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்டது என்பது அம்பலமானது. கைது செய்யப்பட்டவர்களின் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையில் பிரான்ஸ், அல்ஜீரியா, பெல்ஜியம் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் போலி கடவுச்சீட்டுகள் கைப்பற்றப்பட்டன. அத்துடன் போலி வதிவிட அனுமதி பத்திரங்கள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு அட்டைகளும் மீட்கப்பட்டன. ஒரு ஆவணம் சில நூறு யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போது கைது செய்யப்பட்டுள்ள 5 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.